செடி வாடி காஞ்சி போயிருச்சுங்க. அதில் ஒரு கொடியை கட் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து தண்டுக்குள்ளே எதுவுமே இல்லை. ஏதோ பூச்சி சாப்பிட்ருக்கு போல். ஒரு செடி தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த ஒரு செடிக்காக நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்லை.
ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து டே வந்து ஃபிஃப்டி ஒன் ஓகேங்களா, ஐம்பத்தி ஓராவது நாள். தேதி வந்து இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட். இன்றைக்கி வந்து என்னென்னா மூணாவது டைம் வந்து கொடி கட்டிகிட்ருக்கோம். ஒரு சில இடத்துல இந்த ஆகிட்டுருக்கு பாருங்க. இது வந்து எவ்வளோ ஒரு ரெண்டு அடி வளர்ந்துருக்கு. ஒரு சில இடத்துல ஒரு மூணு அடி வளர்ந்துருக்கு. என்ன கொஞ்சம் வைரஸ் வந்து வந்துருச்சுங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக வைரஸ் வந்துருச்சு. நம்ம செடி வந்து ஒரு இன் எவ்வளோ ஒன்றரை அடி வரைக்கும் எந்த பூ இல்லை. இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பூலாம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் அது காயாக மாறி இருக்குது. இந்த மாதிரி கொடி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். மூணாவது டைம் நாளைக்கு வந்து மருந்து தெளிக்கணும். இன்றைக்கி வந்து என்னென்னா நான் வீடியோ எடுக்கல. போரன் சீயன் வந்து தண்ணியில் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் விட்டுட்டேன். இன்னும் அந்த பக்கம் வந்து பெண்டிங் இருக்குது, கொடி கட்டணும் இன்னும் கொஞ்சம். இன்றைக்கி முடிஞ்சிருங்க, கொடி கட்டினது முடிஞ்சிடும். ஒரு நான் வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பத்தி ஓராவது நாள் வந்து நம்ம வந்து தக்காளி நட்டு ஐம்பத்தி ஓராவது நாள் ஆயிருக்கு. எவ்வளோ செலவு வந்திருக்கு சார் தெரியுங்களா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்கள். வெறும் எண்பது சென்ட்டுக்கு one lakh seventy thousand rupees வந்து செலவு வந்திருக்கு. எவ்வளோ? One lakh seventy thousand. பார்த்தீங்கன்னா நான் வந்து நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு. கண் கண்ணா அப்படின்னா செலவு. மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இப்போது. மருந்தும் அந்த போரன் சியன் வந்து தண்ணியில் விட்டுட்டேன் இன்றைக்கி. போரன் சியன் மருந்து வந்து ரேட் எவ்வளோ தெரியுங்களா? நாலாயிரத்தி நானூறுரூவாங்க. ஒரு டைம் மருந்துக்கு வந்து நாலாயிரத்தி நானூறுரூவா. பாருங்கள் எவ்வளோ மருந்து தெளிச்சியும் ரோகம். வாரத்துக்கு ரெண்டு மருந்து தெளிச்சிட்ருக்கோம். அப்போ இந்த ரோகம் வந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது? பத்தாவதுக்கு பூவெல்லாம் ட்ராப் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு இதெல்லாம் பூவெல்லாம் ட்ராப் ஆகிட்டுருக்கு.
காய்க்கு வந்து பூச்சி, தக்காளி காய்க்கு வந்து பூச்சி வந்திருக்கு, பூச்சி இருக்குது உள்ள. இன்னும் எவ்வளோ மருந்து தெளிக்கிறது? ஐயோ போங்க, சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரிஸ்க்கு ரொம்ப அதிக ரிஸ்க். அதனால தான் நம்ம வந்து அதிகமாக புதினா கல்டிவேஷன் பண்ணுறது. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு போச்சுன்னா பரவாயில்ல, ரேட்டு போகலன்னா என்னங்க பண்ணுறது? ஒவ்வொரு தோட்டத்துலேயும் இந்த மாதிரி நம்ம செலவு பண்ணோம்னா எங்கே போகிறது? இதுக்கு எல்லாம் எவ்வளோ மருந்து நான் தெளிக்கிறது? தெளிச்சிட்டே இருக்கேன். மருந்து அடித்த உடனே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. அடுத்தாவது மூணாவது நாள் ஆகுனாலும் திரும்பி அதே நார்மலாக ஆயிடுது. ஒன்றும் புரியல எவ்வளோ செலவு பண்ணுறது. சரி ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.